ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். நேற்றும் இன்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்துகிற அளவுக்கு சரமாரியான கேள்வி நீதிபதிகள் தரப்பில். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தில் காவல்துறை எங்கெல்லாம் வந்து கோட்டை விட்டது, எப்படி சொதைப்பு இருக்குது, இப்படியெல்லாம் நடந்திருக்கலாமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்கிறது. முதலாவதாக அந்த எஃப்ஐஆர் வந்து எப்படி கசிந்தது அப்படின்றப்ப முதல்ல நேற்று சொன்ன தகவல் முழுக்க முழுக்க அது பேட்டியிலேயே சொல்லியிருக்கிறப்ப காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, அது எங்கள் தரப்பில் இல்லை, இணையத்தில் ஏற்றினோன்னு அது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து அது யாரும் க பதிவிறக்கம் செய்திருக்கிறாங்க. அடுத்தது சம்மந்தப்பட்ட அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் நகல் கொடுத்துருக்குன்னு இந்த ரெண்டு தரப்பில் தான் எதுவும் நடந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காவல்துறை தரப்பில் நீதிமன்றம் விசாரணை இன்றைக்கும் காலையிலே பரபரப்பாக நடக்க தொடங்கிடுச்சு. அதில் வந்து கேட்டிருந்த கேள்வி, அதுக்கு கொடுத்த பதில் என்னென்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த லாக் ஆகிறதுக்குள்ளாக அந்த இணைய இணையத்தில் பதிவு பண்ணுற அந்த வழக்கு அது வந்து போஸ்கோன்னு மற்றபடி இந்த சிறுமி பெண்களுக்கான வழக்குன்றது தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து லாக் ஆகிற ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுக்குள்ளாக வந்து பதினான்கு பேர் பார்த்திருக்கிறார்கள். அந்த பதினான்கு பேர் யார் யார் என்ற விவரத்தை இப்போ நாங்கள் விசாரித்து கொண்டிருக்கின்ற விவரத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறப்ப நேற்று ஒரு தகவல் இன்று ஒரு தகவல் என்ற கேள்வி இப்போ நீதிமன்றத்துக்கு இருக்குது. நேற்று அதே போல தான் எப்படி வந்துட்டு ஒருவர் மட்டுமே குற்றவாளின்னு சொல்ல முடியும்? இப்போ ஒருவேளை மற்றவர்கள் தொடர்புடைய நபர்கள் யாரேனும் இருந்தால் சம்பந்தப்பட்ட அந்த விசாரணை அதிகாரி எப்படி வந்து கைது செய்வார்? கமிஷனரே இந்த விஷயத்தை சொல்லிட்டார், அதனால் இது எப்படி கைது செய்வார் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வராதான்னு நேற்று சரமாரியான கேள்வி நேற்று முழுக்க நாளேடுகள்ல அதுதான் வந்து இருக்குது. இன்றைக்கி காலையில் நடந்த விசாரணையில் அரசு தரப்பில் அந்த வழக்கை வந்து சொ திரும்ப விசாரிக்கும் போது அந்த பெண் சம்பந்தப்பட்ட பெண் துணிச்சலாக வந்து புகார் கொடுத்திருப்பதற்கு பாராட்டு. அதே நேரத்தில் அவர்களுக்கான முழு பாதுகாப்பு அரசு தரப்பு நாம் தான் முன்னெடுக்கணும். ஏன்னா இப்படியான நபர்கள் மூலமாக தான் இந்த மாதிரியான குற்றவாளிகள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியும், தடிக்க தடுக்க முடியும், தண்டிக்க முடியும். நிறைய பேர் பாதிக்கப்பட்டது வெளியில் சொன்னால் தப்பாயிடுமோன்ற ஒரு கூச்சத்தோடு இந்த மாதிரி அவமானத்தோடவே வந்து சைலண்ட்டாக இருந்துடுறாங்க, அமைதியாக இருந்துடுறாங்க. அது இல்லாத வகையில் இந்த துணிச்சலாக வந்ததுக்கு ஒரு குற்றவாளி பிடிபட்டிருக்கிறான்ற விவகாரம்லாம் பேசியிருக்கிறது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா Annamalai சாட்டையால் அடிச்சுக்கிட்டு வந்து எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி, தேசிய அளவில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி. அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து முருகனுக்கு நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம், முருகன்கிட்ட தான் நாங்கள் இறைவன்கிட்டையும் கடவுள்கிட்டையும் நாங்கள் வந்து முறையிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டி இந்த சாட்டையால் அடிச்சுக்கிற போராட்டம் வேற ஒன்றும் பண்ண முடியாதுன்றது. ஒரு பிரதான எதிர்கட்சி பிடிச்சி இந்த ஆளுங்கட்சியை ஒழுக்க வேணும், அது முன்னாள் போலீஸ் அதிகாரி நீங்கள். அப்படி இருக்கப்ப இந்த விசாரணையில் எங்கெல்லாம் ஓட்டம் இருக்குது, இது எப்படி நடத்திக்கிட்டு இருக்குது இந்த அரசு அப்படின்றத சொல்லி மக்கள் மத்தியில் நீங்கள் போராடுறதை விட்டுட்டு ஆண்டவன்கிட்ட நாங்கள் ஒப்படைக்கிறோம், வேறு வழியில் ஆண்டவன்கிட்ட தான் முறையிட்டு இருக்கிறோன்னா அது எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையா, இல்லை யாராவது கூத்தாடிகள் செய்ய வேண்டிய வேலையா அப்படின்றது இருக்குது. கூத்தாடிகள்ன்றதை கூட நம்ம அந்த வந்து தப்பாக சொல்கிறதா இருக்கும், வேறு யாராவது செய்யக்கூடிய அந்த வேலையா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஊடகத்தில் வேறு மாதிரிலாம் பேர் சொல்கிறாங்கன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு தலைவரை சொல்லக்கூடாது. எந்த எந்த அடிப்படையில் உங்களுடைய அரசியல் போராட்டம் இது இருக்குது, ஒரு பெரிய அளவில் இருக்குது. நிர்பயா வந்து உங்களுக்கு டெல்லியில் நடந்தபோது எல்லா மாநிலத்திலையும் வந்துட்டு இந்த அரசுக்கு எதிராக ஒரு மெத்தனமாக இருந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதே போல் இங்கேருந்து செய்திருக்கணுமா இல்லையா? நீங்கள் எங்கேயோ இருந்துக்கிட்டு சாட்டியால் அடிச்சுக்கிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து முறையிடுறேன், முருகனுக்கு நாங்கள் வந்து இந்த காணிக்கையாக்குறேன், முருகர் தான் அதெல்லாம் பார்த்துக்கணுன்னா எதிர்கட்சி மடைமாற்றுகிறதா நீங்கள் வந்து திமுகவுக்கு பிடிஎம் வேலை செய்கிறீங்களா இல்லை நிஜமாலுமே போராடுறீங்களான்ற கேள்வி இருக்கிறது. தவிர இந்த பாரதிய ஜனதா கட்சியில் நிறைய தலைவர்கள் எல்லாத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குரல் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன் அப்படின்றதும் தெரியல. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட அந்த விடயத்தில் இது வந்து சம்மந்தமாக நீதிமன்றம் தான் இப்போ வந்து கிடுக்கி புலி கேள்விக்குன்னு சொல்கிறாங்களோ அப்படி போட்டு கேள்வி கேட்டு இருக்குது, நிறைய கேள்விகளை கேட்டிருக்குது. எப்படி முன்கூட்டியே ஒருவர் தான் என்ற முடிவுக்கு வந்தீங்க அப்படின்றதெல்லாம் நிறைய கேள்வி. இதுக்குள்ளார இன்னும் பல விஷயங்கள் பேசப்படாத விஷயங்கள்லாம் இருக்குது. விசாரணை பாதிக்கப்படுன்றதுக்காக சில விஷயங்களை மேலோட்டமாக பார்த்துருக்கிறதா தெரிய வருது. இன்னொன்று வந்து சம்மந்தப்பட்ட ஆள் வந்து அரசியல் கட்சியை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு அது முனைப்பு காட்டுறது திமுக தரப்புலேருந்து மிகப்பெரிய அளவில் அது வந்து இல்லை அப்படின்னு மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் எந்தெந்த நிகழ்ச்சி கட்சி நிகழ்ச்சியில் என்ன பொறுப்பில் இருந்துகிட்டு இருக்கிறான்றது உள்பட இருக்குது. இப்போ காவல்துறைக்கு உண்மையிலே சொல்லப்போனால் என்ன வேலைனாக்கா அவன் சம்மந்தமான நிறைய இடத்துல போஸ்டர் ஒட்டியிருக்கான். நிறைய தலைவர்களுக்கும் கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் மாசுங்கிற அந்த நபருக்காக வேண்டி எல்லா இடத்துலையும் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கிறார். எல்லாம் ஆட்களை வச்சு கிழிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்குது போலீஸ். இப்போ விசாரணை எப்படி போயிட்டுருக்குது, அது சம்மந்தப்பட்ட நபர் ஒருத்தன் தானா இல்லையான்றதை பற்றி விசாரிக்கிறதுக்கு இல்லாமல் இதெல்லாம் போஸ்டர் வச்சு கிழிக்கிற வேலையை வந்து இவங்க முனைப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அவன் பின்னணியில் இருந்திருக்கிறான், அரசியல் கட்சி பின்னணியில் ரொம்ப துணிச்சலாக இருந்திருக்கிறான். இந்த ஒரு பெண்ணோட மட்டுமில்லை, மேலும் மூன்று பெண்கள் அப்படின்றது அவங்க கிட்ட இருக்க செல்போன் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. மூன்று பெண்கள் அங்கேயே வந்துட்டு கல்லூரியில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தோழியாக இருந்தது ஒன்று, இன்னொன்று மாணவி பகுதி நேரமாக கேன்டீனில் இருந்திருக்கிறது. இவன் அப்பப்போ வந்து சொகுசு காரில் வந்து உள்ளே போகிறது, இவனுடைய மனைவி அங்கே வந்து வேறு ஏதோ ஒரு இதில் இருக்கிறதாக சொல்லிக்கிட்டு அவன் உள்ளே போயிருக்கிறான். அங்கே அப்படியே நோட்டமிட்டு நோட்டமிட்டு எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்காங்க. மாலை நேரத்துக்கு போனாக்கா கிட்டத்தட்ட தெரியலாம் அப்படி நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கிறது. அவங்கள கண்காணிச்சு தான் அந்த மாதிரியான ஆட்களை வந்து தூக்கணும் அப்படின்ற திட்டத்தோடு நிறைய பேரை வந்து திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறான். அப்போ திடீர்னு ஒரு நாள் போயிட்டு இது செய்தது அல்ல. அப்புறம் எழுபத்தி ரெண்டு சிசிடிவி கேமராவில் ஐம்பத்தாறு தான் வந்து வேலை செய்திருக்குன்னு நீதிமன்றத்திலே சொல்லியிருக்காங்க. ஏன் மற்றதெல்லாம் வேலை செய்யலை, என்ன காரணம்? இது எப்படி வந்து பொறுப்பற்ற செயலாக இருக்கும்? அந்த சிசிடிவி கேமராவுக்கெல்லாம் யார் பொறுப்பு? எந்த இதுக்காக யார் வந்து சமரசமே இல்லாமல் முதல்ல பதவியை ராஜினாமா செய்துட்டு போகட்டும். எப்படி ஒரு பெரிய குற்றம் நடந்தாலும் எங்கே நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணல, இது ஒர்க் பண்ணல, அது சாதகமாக அரசுக்கு சாதகமாக என்னென்ன வேணுமோ அதுக்கான எல்லா வேலையும் நடந்தது. இது எப்படி இது? அப்போ என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? யாருக்காக துணைவேந்தர் உடனடியாக அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும், அதுதான் விஷயம்.
என்ன கட்டுப்பாட்டில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? யார் இதெல்லாம் செய்திருக்கு? இன்றைக்கி இந்த பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு, நாளைக்கு வேறு விதமான தாக்குதல் வந்து வேறு விதமாக நடந்ததுன்னா யார் பொறுப்பு? அப்போ சிசிடிவி கேமரா வந்து எழுபத்தி ரெண்டில் ஐம்பத்தாறு தான் இயங்கிக்கிட்டு இருந்து மீதி இயங்கலைன்னா எப்படி? குறிப்பாக அந்த பகுதிகளில் வந்துட்டு அந்த அந்த சோரோர பகுதிகளெலாம் வந்து இயங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணத்துக்காக அது இயங்கலை? திட்டமிடப்பட்டு அது செயல்படாமல் விட்டுருக்குதா, இல்லை வேறு காரணங்கள் எதனா இருக்குதா அப்படின்றதெல்லாம் இருக்குது. இவனை விசாரிக்கும் போது பின்பக்க வாசல் வழியாக ஏறி குதித்து வந்ததாக இவங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி போயிருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, நேரடியாக தான் உள்ளே நுழைஞ்சிருக்கலாம் அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்குள்ளே இருக்குது. மூணு பெண்கள், இந்த ஒரு பெண்ணு மட்டும் இல்லாமல் மூணு பெண்கள் இந்த மாதிரி செய்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு சந்தேகத்துக்கிடமான இடத்துல வந்திருக்கு. உறுதியான தகவல் கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க புகார் ஒன்றும் கொடுக்கல. ஆனால் அவனுடைய செல்போன் ஒன்று மற்ற விவகாரம் விசாரிக்கிறத வச்சு பார்க்கும்போது மே மூணு பெண்களோட அப்படின்னு இப்போதைக்கு தெரிய வருது. இதை இன்னும் விசாரித்தோம்னாக்கா அவங்ககிட்ட பெரிய தகவல் வந்து இன்னும் பெரிய அளவில் ஒரு நெட்வொர்க் இருக்கும் அப்படின்றது தான் இப்போ கசிந்து இருக்கிற தகவல். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவனை வந்து வழக்கம் போல் வந்து பார்த்தாங்கன்னா வழிக்கு விழுந்தார், மட்டையை போட்டார், இப்படி காலில் அடிபட்டுச்சு, கையில் அடிபட்டுச்சு, முதல்ல வந்து எலும்பு உடஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தணும். நீதிமன்றம் இது வந்து உறுதிப்படுத்தணும், கட்டாயமாக செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அது உடஞ்சிருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த சில ஆட்களை உடனே ஒருத்தோடனே கை கால் வழுக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு காலை உடச்சிட்டு மருத்துவமனையில் வந்து அனு அனுமதிச்சு சிறைக்கு போக மாட்டார் அவர். சிறைக்கு போனால் அவங்க ஒரு நடக்கு என்னென்னா, சிறையை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகளில் வந்துட்டு ஒரு பகுதி பகுதியாக இருக்குது. அங்கேயும் கிரேடுன்னு சொல்லுவாங்கள்ல, grade one, grade two, grade four, five அப்படின்ற மாதிரி ரொம்ப தரக்குறைவான ஆள் யார் அப்படி இருக்குதுன்னா பிட் பாக்கெட் அடிக்கிறது, இந்த பிளேடு போடுறது, இப்படி இந்த மாதிரியான இது பண்ணுற ஆட்களை வந்து ரொம்ப சாதாரண ஒரு குற்றவாளி மாதிரி. அங்கே முதல்நிலை குற்றவாளி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொலை வழக்கில் போய் இருக்கிறவங்க தான் நம்பர் ஒன். அவங்க வந்து சொன்னாங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் அவங்கக்கிட்ட யாரும் அவ்வளோ வச்சுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இந்த ஒயிட் காலர் சீட்டிங் பண்ணிட்டு போகிற ஆட்கள், பெரிய பெரிய விஐபின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அப்புறம் மூணாவது வந்து பெரிய பெரிய வழக்கில் சிக்கி இருக்கிறவங்க. அப்படின்றப்ப இந்த பிட் பாக்கெட் அடிக்கிறது அவங்க பார்த்தீங்கன்னா கண்டவனை கூப்பிட்டு ஏறுவான், அடிப்பான், வேலை செய்வான், வேலை வாங்குவான், அப்படியெல்லாம் இருக்கும். அதை விட கேவலமானது எது தெரியுமா? பாலியல் வழக்கில் சிக்கிட்டு ஒருத்தன் உள்ளே போயிட்டான்னா போகிறவன் வரவன்லாம் கூப்பிட்டு அவனை உதைப்பான். குற்றவாளிகள்கிட்டே அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, பெண்கள்கிட்ட சீண்டக்கூடாது, அயோக்கியத்தனம் அது அப்படின்னு ஒரு குற்றம் செய்து விட்டு உள்ளே போகிறாங்கல்ல. எல்லா விதமான குற்றவாளிகளுக்கும் பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, அவன் யாருப்பா என்ன வழக்குப்பா அப்படின்னாக்கா இந்த பெண் விஷயத்தில் வந்திருக்கான் பாலியல் அப்படின்னாக்கா அவனை போட்டு எல்லாம் மானக்கேடாக கேட்பாங்க, மானக்கேடாக உதைப்பாங்க, வேலை வாங்குவாங்க, கேவலப்படுத்துவாங்க. இந்த கல்லூரிகளில் ரேக்கிங் நடக்கல, அதை விட மோசமாலாம் செய்திருக்கிறதுலாம் முன்னாடி நடந்திருக்கு, இப்போ எப்படின்னு தெரியாது. இப்போ அந்த அளவுக்கு அவன் உள்ளார பாதிக்கப்பட்டவர், கட்சி பிரமுகர் இல்லை, அவன் என்னென்னலாம் சப்ளை பண்ணான், யார் யாரெல்லாம் பின்னா இருந்தான்னு இனிமேல் விசாரிக்கிறதுல கட்டாயம் தெரியணும். அந்த அயோக்கிய பையனுக்கு பின்னாடி ஒரு பெரிய அயோக்கிய கூட்டம் இருக்குது அப்படின்றது தான் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற உள் மனசில் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விடயம் அது.
அதனால் இவன் உள்ளே போயிருந்தாங்கன்னா இப்படி ஒரு பாதிப்பு வர்றதுக்காக ராஜ மரியாதை மருத்துவமனையில் காலை உடச்சி காலை உடச்சிட்டா தீர்ப்பாயிடுமா? காலை உடச்சா சரியாயிடுமா? கஸ்டடி எடுத்து அவனை வந்து மேற்கொண்டு விசாரிக்கணும், துருவி துருவி விசாரிக்கணும். அந்த விசாரணையில் அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லணும். இன்னொன்று, இந்த ஆடி கார் நின்று இருந்தது ஆடி கார் நின்று இருந்தது அப்படின்ற தகவலும் சரியானது அல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. அது BMW கார், ரொம்ப சொகுசான காரில் இவன் உள்பட ப்ளஸ் ஒரு மூணு பேர். அந்த மூணு பேர் வண்டியில் இருக்கும்போது அதில் ஒரு சாருக்கு இப்போ வந்து நீ வேணும், சாருக்கு வந்து இப்போ நீ வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்ற விஷயத்த அவங்க பேசியிருக்கிறான். அதுதான் ஃபோனில் அது வந்துட்டு ஏரோப்ளேன் மோடில் இருந்தது அப்படின்னு சொல்கிறது தவறு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஆக அந்த BMW காரில் மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. யார் அந்த மூணு பேர்? பிரபலமான ஒரு அமைச்சருக்கு வலது கரமாக வலது வலது கரமாகவும் இடது கரமாகவும் எல்லா இடத்துலையும் வெளிநாடு உள்நாடு சுற்று பயணத்தில் அந்த ஆள் குறிப்பாக இருந்திருக்கிறான். அவன் வந்துட்டு முழுக்க முழுக்க இப்படியான வேலைகளுக்கு பலான வேலைகளுக்கு பேர் போன ஒரு நபர்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் அந்த நபர் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த நபர் வந்து குறிப்பிட்ட அந்த அமைச்சர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த அமைச்சர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்ல வரல, உடனே எடுத்துக்கிட்டு இப்படி வந்துடக்கூடாது. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட மூணு பேரில் ஒருத்தன் வந்துட்டு இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், மீதி ரெண்டு பேர் யார், அதில் ஒருத்தர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படி இந்த மூணு பேர் வந்து எப்பயுமே அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி இன்னும் பெரிய விஐபி நெட்வொர்க்கு இருக்கலாம் அப்படின்னு தெரிய வருது. மூன்று பேரும் இப்பொழுது தலைமறைவு. அதில் ஒருத்தன் வந்து இலங்கைக்கு போயிருக்கிறான்ற தகவல் கிடைச்சிருக்குது. விரைவில் இலங்கையிலேருந்து பிடிபட்டு இங்கே கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது, அதுக்கான வேலைகள் நடக்குதுன்ற தகவலும் கிடைச்சிருக்கிறது. இப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்டவன் ஒருத்தன் மட்டும்தான் குற்றவாளி, அவனோட இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் நீதிபதி கேட்குது. ஒருவேளை விசாரணை சரியான விசாரணை நடந்தால் அந்த நபர் மேலும் பலரை சொன்னாங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் எதை வச்சு அந்த முடிவுக்கு வருவார்னு நீதிமன்றம் இப்போ கேள்வி கேட்டிருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் இதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மூன்று நபர்கள் BMW கார், ஆடி கார் அல்ல BMW கார், அதில் வந்து மூன்று நபர்கள் இருந்திருக்கிறாங்க. இவனை சேர்த்து நாலு பேர். இவன் தான் வந்து இந்த மாதிரி செய்துட்டு பிளாக்மெயில் பண்ணி இந்த பொண்ணை மிரட்டியிருக்கிறான். காரில் இருக்கிறவங்களுக்கு நீ இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணணும், நீ வரணும், ஒத்துழைக்கணும் அப்படின்றதெல்லாம் பேசி மிரட்டியிருக்கிற தகவல் அதை ஒட்டி தான் வந்திருக்குது. காரில் இருந்து அந்த சார் யார், அதுதான் இப்போ கேள்வி எல்லா இடத்துலையும் இருக்குது. இல்லைன்னு மூடி மறைக்கிறாங்க அரசியல் தரப்பில். ஆனால் மூன்று நபர்கள் இருந்திருக்கிறது உறுதியாக தெரிய வருகிறது, கசிந்து இருக்கிறது. மூன்று பேரும் தலைமறைவு. அதில் ஒருத்தர் வந்து இலங்கையை நோக்கி சென்று இருக்கிறார். விரைவில் பிடிபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு இப்படியாக வந்து இதெல்லாம் செய்துக்கிட்டு ஒரு பக்கம் இப்படி மடமாத்துது, ஒரு பக்கம் இப்படி இல்லைன்னு சொல்லுது, ஒரு பக்கம் ஆமானுது, இது நாங்கள் கசிய விடலைன்றாங்க. அப்புறம் வந்து ஆன்லைன்லேருந்து இந்த போலீஸ் வலைதளத்திலிருந்து தான் கசிந்திருக்கு, பதினாலு பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு விவரத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த பதினாலு பேர்கிட்டேருந்து இது எப்படி வெளியே போச்சுன்ற விஷயத்தை நாங்கள் தேடி விசாரித்து சொல்லிடுவோம் அப்படின்ற உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஆக அவர்களிடம் ஒரு அலட்சியம் இருந்திருக்கு, கசிந்து இருக்கிறது.
இதுக்கு உள்ளார வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து போயிருக்குது. பொதுவாகவே வந்து காவல்துறைக்குள்ளாக ஒரு பெரிய போட்டி இருக்கும், அந்த அதிகாரிகளுக்குள்ளாக நிறைய போட்டி இருக்கும். ஒருத்தரை மாட்ட வைக்கணும்னா சரியான நேரம் பார்த்து சரியான விஷயங்கள் செய்து மாட்ட வச்சிருவாங்க. அப்படி ஒரு உள்ள அரசியல் உள்ளே நடக்குதா? அதே நேரத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் இதில் வந்து என்னாரெல்லாம் வந்து மாட்டிருக்கிறாங்க அப்படின்றப்ப அதுக்குள்ளாக ஒரு அரசியல் நடக்கும். அந்த அரசியலுக்காக சில பேர் வந்து இப்படி எதனா குழப்பி விட்டுருக்கிறாங்களான்னு பல கேள்விகள் வந்து இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் காவல்துறைக்கிட்டேருந்து இந்த விஷயம் கசிந்து இருக்குது. எப்படி கசிந்து இருக்கிறது? இந்த மாதிரி கசிவது வந்து நாளா பெண்ணை எந்த பெண்ணும் வந்துட்டு துணிஞ்சு புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். அதை தான் நீதிமன்றி நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்குது. இப்போ இப்போ அந்த மூணு பேர் சொல்லுவாங்க, அந்த மூணு பேருக்கும் பின்னணியில் இன்னும் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து அரசியல் பின்னணிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆட்கள். சர்வீஸ் அண்ட் சப்ளைஸ் டீமா இல்லை அதுக்கு மேலான நபர்களா அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆக அப்பாவி பெண்களை வந்து நோட்டமிட்டு ஏமாற்றி தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலைகள் மூன்று பெண்களோட அவனுக்கு இருந்திருக்க செல்போனில் வச்சு பார்க்கும்போது மூணு பெண்களோட தொடர்பில் இருந்திருக்கிறது தெரிய வந்து கல்லூரி மாணவிகளில் அதில் ரெண்டு பேர் மாணவிகள், ஒருத்தர் யாருன்னு தெரியல, ஒரு உயர் அதாவது வருவாய் துறை சார்ந்த ரெவன்யூ துறை சார்ந்த ஒரு உயர் அதிகாரியுடைய மகள் அப்படின்ற மாதிரியும் சொல்ல வராங்க. மிரட்டி மிரட்டி தான் அந்த மாதிரி பணியை வச்சிருக்கிறான் அப்படின்ற தகவலும் தெரிஞ்சிருக்குது. இவ்வளோ பெரிய விஷயங்கள் இதில் நடந்திருக்குது. இது ஒன்றுமே இல்லாமல் இவனை மட்டும் அந்த ராஜ மரியாதையை காலை உடைச்சாங்களா கையை உடைச்சாங்களா என்னன்னு தெரியல, கட்டு போட்டு மருத்துவமனையில் படுக்க வச்சுட்டு அவருக்கு மூணு வேளையும் சோத்தை கொடுத்துட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டுட்டு உண்மை குற்றவாளி அவங்ககிட்ட இருக்கிற விசாரணையை வந்து இன்னும் முழுசும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் வச்சுக்கிட்டு இதில் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி மூடி மறைப்பது எந்த விதத்தில் நியாயம்? ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துட்டு இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ஐயா Stalin அவர்கள் வந்து சொல்கிறாரு, அப்பொழுது ஒரு சிறுமி பாலியல் விஷயத்தில் நடந்தோடனே இந்த அதிமுக ஆட்சியில் இப்படி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இந்த பார்க்குறப்ப நமக்கு இன்றைக்கி சிரிப்பு வருது. தொடர்ச்சியாக பல பாதிப்புகள், தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு கெட்டுட்டு இருக்கு, தொடர்ச்சியாக அத்துமீறி நிறைய விடயங்கள் நடந்துட்டு இருக்கு. இவருடைய இரும்பு கரை எங்கே போச்சுன்னு இன்ன வரைக்கும் தெரியல. அதிமுக ஆட்சியில் கொதிச்சவங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாங்கள் வந்தால் விடியல்னு சொன்னவங்க வந்து இப்போ விடிய ஆட்சியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலை. அதிமுக தரப்பில் நேற்று வா எடப்பாடி பழனிசாமி முழுக்க இதுதான் போட்டு பொழந்திருக்கிறாரு திமுகவை. அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து வைக்கிறார். பெண்களுக்கு பாதிப்பில்லை, மாணவிகளுக்கு பாதிப்பில்லை, இப்படிலாம் வந்தாக்கா நாங்கள் விடிஞ்சிரும்னு சொன்னீங்க, இது விடிய ஆட்சியாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் நிறைய மூ மூடி மறைக்கக்கூடிய வேலைகள் நடக்கிறது. சிபிஐ விசாரணை தான் கட்டாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சிபிஐ வந்து விசாரிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னா அவங்களுக்கான நெட்வொர்க் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. மாநிலத்தினுடைய நெட்வொர்க் உளவுத்துறையில் இருக்குது, மாநில உளவுத்துறை, சட்ட ஒழுங்கு போலீஸு, குற்றவியல் துறை இதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி மத்திய உளவுத்துறைன்னு ஒன்று இருந்துக்கிட்டு இருக்குது. எப்பயுமே அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய நெட்வொர்க்கில் எப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு எல்லா ஐபிஎஸும் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தாகணும். ஒருத்தர் மறைக்கிற விஷயத்தை இன்னொருத்தர் வந்து போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார், நடந்துக்கிட்டு தான் இருக்கும். மத்திய உளவுத்துறைக்கிட்ட இதனுடைய மொத்த ஏ டு ஜெட் தகவல் இருப்பதாகவும் இருக்குது. எந்த போக்கில் போகுதுன்னு பார்ப்போம். சிபிஐ விசாரணை வரும்போது அதை பார்த்துக்கலாம் ஒரு வேளை. இல்லை மாநில அரசே ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து ஒரிஜினல் குற்றவாளிகள் அத்தனை பேரும் கைது பண்ணுதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவலும் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் B M W காருக்குள்ளே இந்த மூணு பேர் யார்? தப்பி போன அந்த நபர் யார்? அந்த தப்பி போன நபர் எப்பொழுது பிடிபடுவார்? இலங்கையிலிருந்து எப்போது கொண்டு வரப்படுவார் என்ற பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்கிறது. இந்த விஷயம் முதன் முதலாக இதில் தான் கசியுது, இதில் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய தகவல் வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய விஷயங்கள் மூடி மறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க அதிமுக தரப்பில். அது உண்மையிலே அப்படி நடக்கிறதா இல்லையா? எடப்பாடி அதை தான் பேசிட்டு இருக்கிறார் தொடர்ச்சியாக. இந்த விடயங்கள் வந்து இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசு மெத்தனமாக கட்சி நிர்வாகிகளை காப்பாற்று காப்பாற்ற துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வேண்டி அவர் சம்பந்தப்பட்ட அந்த கட்சி பேனர் போஸ்டர் அதெல்லாம் வந்துட்டு அந்த தடயத்தை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கிற வேலையை பார்க்குறாங்க. அவர் கட்சி கட்சி சார்பான நபர் இல்லை என்று சொல்வதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய சிக்கலான ரொம்ப சென்சிட்டிவான பரபரப்பான ஒரு வழக்காக மாறி இருக்கிறது. எந்த எல்லா இதில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா எல்லாருக்குமே பெண் பிள்ளைகள் இருக்குது. அது காவல்துறையில் இருக்க எல்லாருக்குமே அவங்க அவங்க குடும்பத்தில் அந்த மாதிரி ஒருத்தருக்கு நடக்கக்கூடாது, நடந்துருச்சுன்னா இப்படிலாம் ஊற்றி மூடி மறைச்சிட்டு போகலாமா பேசலாமா அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த கோபம் வருமா வராதா? இந்த கேள்வி நியாயமானதாக இருக்கணும், இல்லை நியாயமானதாக இருக்காது. அந்த கேள்வியை வந்து எப்படி மூடி மறைக்கலான்ற கொந்தளிப்பு வருமா வராதா? வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம், ஒன்று மற்றபடி எல்லா துறைகளுக்குமே எல்லாருக்குமே பெண் பிள்ளைகள் இருக்குது. இதில் மட்டும் சமரசமே இருந்துடக்கூடாது. இதில் எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் இது வந்து இருக்கக்கூடாது. நாளா பின்ன தமிழ்நாட்டில் ஒரு பெண்களுக்கான சுதந்திரம், பெண் உரிமை என்பது இதில் இந்த மாதிரியான விடயங்களில் தான் இருக்குது. ஒழுங்கு நடவடிக்கை சரியாக எடுத்திருந்தால் பெண்களுக்கான சுதந்திரம் சரியாக இருக்கணும். சில முட்டாள்கள் கேட்டிருந்தாங்க, பெண் ஏன் நாங்கள் வந்து ஒதுங்கி இருந்தாங்க? காவல்துறை தரப்பில் கூட அரசு தரப்புலேயே சொல்லியிருக்காங்க, அந்த விடுதி வாசல் அந்த பொண்ணு அங்கே நண்பர்களோட பேசிக்கிட்டு இருந்திருக்கு, போயிருக்குது அப்படின்னு பொலியர்னு அங்கேயும் கொடுத்துருக்குது, கன்னத்திலே கொடுக்குற மாதிரி. அது பெண்ணோட தனிப்பட்ட சுதந்திரம், அதில் தலையிடுவதற்கு உங்களுக்கு நீங்கள் அதை காரணமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. பெண்கள் அவங்களுக்கு உண்டான விஷயம், அது காதலோ ஏதோ ஒன்று இருந்துட்டு போதும், அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, அதுக்காக ஒரு குற்றவாளி உள்ளே போயிட்டு இதெல்லாம் செய்வான், அவங்க காதல் பண்ணது தப்பு பண்ணாதது தப்புன்னு நீங்கள் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி போய் சொல்வது சரியானதா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. நீதிமன்றம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு. அந்த எஃப்ஐஆரில் வந்துட்டு பார்க்கும்போது பெண் மீதே குற்றம் இருப்பதை போல தெரிகிறது. இந்த மாதிரியான போக்கு நீடித்தால் வருங்காலத்தில் எந்த பெண்களும் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லாமவே போயிடுது. பெண்ணுரிமை பேச பேசுகிற பற்றி அரசு இது. இந்த பெண்ணுரிமை போராளிகள்லாம் எங்கே போய் பதங்கினாங்கன்னு தெரியல, என்னத்தை தின்னுட்டு தூங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எவ்வளோ பெரிய அழிச்சாட்டு ஒரு எஃப்ஐஆரில் இப்படியாக வந்துட்டு பாதிக்கப்பட்ட பெண் மேலேயே குற்றச்சாட்டுன்ற மாதிரியான பதிவுகள் இருப்பதாக நீதிமன்றத்தில் பேசப்படுகிறது. இப்படிலாம் இருந்துச்சுன்னா எப்படி நாளைக்கு அந்த பெண்கள் வந்து புகார் கொடுப்பாங்க, என்ன ஆகும் அப்படின்றத பற்றி கேள்வி எழுப்புறாங்க. அந்த அளவுக்கு லட்சியம் இருக்குது பெண்ணியம் ஆட்சி. பெண் உரிமையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க.
இதில் பெரியாரை வேற கூட கூட்டிகிட்டு வந்துருங்க, அவர் வந்து தான் பெண் உரிமை இப்படிலாம் பொழந்துக்கிட்டு வந்து இப்போ நிற்கிது எங்ககிட்ட அப்படின்னு. உங்கள் லட்சணம் தெரியுது இல்லை, நீதிமன்றத்தில் தெரியுது, விசாரணையில் தெரியுது, எப்படி கசிஞ்சதுன்றதுக்கான தெரியல. எப்படி பெண்கள் வந்து வெளியில் சுதந்திரமாக வந்து பண்ண முடியும்? நடமாடிட்டு இருக்கிறவங்களுக்கே இங்கே வந்து உத்தரவாதம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. இதில் பாதிக்கப்பட்ட பெண் பேர் ஊரில் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? இன்னொரு தரப்பில் அந்த பெண் தரப்பில் வந்துட்டு ஒரு முயற்சி எடுப்பதாகவும் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூலமாக வந்து ஒரு கோடி ரூபாய் பேசி இதை வந்து ஒரு வழியாக முடிச்சிடலாம், பிரச்சனை இல்லாமல் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல வராங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்லாம் தெரியல. கிடைச்சிருக்கிற தகவல் சரியான தகவலாக நம்ம சொல்ல வரோம். இந்த B M W காரில் இருந்த மூணு பேர் யார், அதில் ஓடி போன நபர் யார், யார் அந்த சார் என்பது நிச்சயமாக இவர்கள் மறைத்தாலும் நீதிமன்றம் கட்டாயம் அதை வெளியில் கொண்டுட்டு வரும். இந்த காவல்துறையில் நிறைய நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க கட்டாயம் இதெல்லாம் கொண்டுட்டு வருவாங்க. இந்த சலசலப்புக்கு மத்தியில் விரைவில் ஒரு காக்கி சட்டை இங்கிருந்து மாற்றப்படும் அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நடக்கும் என்னான்றதுன்னு தெரியல. போக போக நம்ம அதை பார்ப்போம். இப்பொழுது B M W காரில் இருந்த அந்த மூணு பேர் யார், அந்த ஞானசேகரன் இந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் தவிர்த்து இருந்த அந்த மூன்று பெண்கள் யார் யார், அவங்கக்கிட்ட என்னென்ன விசாரணையில் என்ன தெரிய வருது, இல்லை இவங்ககிட்ட இருக்கிற செல்ஃபோனில் வச்சு என்னென்ன விஷயங்களை இன்னும் மேற்கொண்டு விசாரிக்க முடியும் அப்படின்னு பல தகவல் வரும். இது இவனோட முடியலைங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன். இவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய யார் அந்த சார்னு இருக்கலாம், அந்த சாருனுடைய பட்டியல் கொஞ்சம் நீளமானது. அந்த யார் அந்த சாருன்றெல்லாம் தூக்கி போட்டு விசாரிக்கும் போது இந்த விஷயங்கள்லாம் நிச்சயம் வெளிச்சத்துக்கு வரும். மூடி மறைப்பதற்கான வேலையை இந்த அரசு செய்தால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒரு பெரும் பாதிப்பை இது ஏற்படுத்தும் இவர்களுக்கு. அதை நோக்கி நகர மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு நீதிமன்றத்துக்கு சரியான தகவல்களை கொடுப்பார்கள், ஒத்து ஒத்துழைப்பை கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு, இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்றம் இந்த விஷயத்தை சூமோட்டாகவே எடுத்து விசாரிக்க தொடங்கி இருக்கிறது. நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, இனி வரும் எல்லா பெண்களுக்கும் ஒரு நிரந்தரமான முடிவு ஏற்பட ஏற்படும் அளவுக்கு இந்த விசாரணை முடிவு வரணும். இந்த ஞானசேகரனுக்கு சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும், அவனை சார்ந்த அந்த கும்பலுக்கும் பனிஷ்மெண்ட் கிடைக்கணுன்றது தான் நம்ம சார்பாக கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இது பற்றி விரிவாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.